வணக்கம். திருமழிசை ஆழ்வாருக்கு தனியான ஒரு அந்தஸ்து இல்லை ஒரு மரியாதை அப்படிங்கிறது கூட சொல்லலாம். அவர் எந்த பெருமாள் கோயிலுக்கு போனாலும் அவருக்கு பெருமாள் வந்து வா அப்படிங்கிற மாதிரி ஒரு சமிக்கை கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து எல்லா பெருமாள் கோயிலுக்கும் அவர் போகும்போது அவருக்கு கிடைக்கும். அவரும் பெருமாள் நம்மளை ரொம்ப அன்பாக வரவேற்கிறாரு அப்படின்னு நினைப்பார். இதே மாதிரி சுந்தரரையும் சிவபெருமான் அவருடைய கோயிலுக்கு போகும்போது வரவேற்பார். அதுவும் நடந்த சில அற்புதமான கோயில்கள்லாம் இருக்குது. கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆராவமுத பெருமாள் சாரங்கபாணி பெருமாள் கோயிலில் அவர் போகிறாரு. இந்த ஆழ்வார் போன உடனே அவர் ஒரு சமிக்கையும் கொடுக்கல. என்னடா இது, எப்போ எல்லா கோயிலுக்கு போனாலும் நம்மளை பெருமாள் வரவேற்பார், இந்த கோயிலில் எதுவுமே கண்டுக்காமல் சயன கோலத்தில் இருக்காரு அப்படின்னு பார்க்குறாரு. உடனே அவர் ஒரு குறும்பாக ஒரு பாட்டு பாடுறாரு. நடந்த கால்கள் நொந்தவோ அப்படின்னு பாடுறாரு. ராமாயணத்தில் நீ ராம அவதாரத்தில் நிறைய இடங்களுக்கு நடந்து போனாய், அதனால் உன்னுடைய கால்கள் வலிக்கின்றனவோ, கிடந்திருந்தவாறு எழுந்திருந்து பேசேன் அப்படிங்கிறாரு. கிடந்த மாதிரி அப்படியே படுத்திருக்கிற வாக்கில் கொஞ்சம் எந்திரிச்சு பேசக்கூடாதா அப்படின்னு ரொம்ப செல்லமாக கேட்குறாரு. உடனே பெருமாள் வந்து இந்த கல் விக்கிரகம் அவர் படுத்திருந்த சயன குளத்துலேருந்து அப்படி எந்திரிச்சு அவரை பார்க்குற மாதிரி அந்த விக்கிரகம் இன்றைக்கும் இருக்குது. நீங்கள் போனால் பார்க்கலாம். பெருமாள் தெய்வம் வந்து அவருக்காக அப்படி எழுந்த கோலத்தில், அதுக்கு பேர் உத்தாயன சயனம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கொஞ்சம் அப்படி எழுந்து அவரை திருப்பி பார்க்குற மாதிரி ஒரு கோலத்தில் படுத்திருப்பார். இன்றைக்கும் நீங்கள் போனீங்கன்னா கும்பகோணத்தில் இந்த கோலத்தை பார்க்கலாம். உங்களால் இந்த விஷயத்தை நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.